அவங்களோட முக்கியமான நோக்கமே நம்மளோட அமைப்பை ஒன்றும் இல்லாமல் அழிக்கிறது தான் என்று தலைவி கூற ஹரிஷ் அதிர்ச்சியுடன் பார்த்தான். மிரியட்ஸ் கேங்கை பற்றி கயல்விழி சொன்னதும் கிட்டத்தட்ட இதே போன்ற ஒன்றுதான். அவர்கள் சென்னையில் அழுத்தமாக காலூன்ற ஏதோ செய்ய போகிறார்கள் என்ற செய்தி போலீசுக்கு கிடைத்திருந்தது. அதை வைத்துதான் கயல்விழி அவனை சீக்ரெட் ஆபரேஷனுக்கு அனுப்பி வைத்தாள். இதையெல்லாம் யோசித்து பார்த்த ஹரிஷுக்கு அந்த ஆயுர்வேத காலேஜில் தான் ஏதோ விஷயம் இருப்பதாக தோன்றியது. ஆனால் அவன் பார்த்தவரை விக்டர் அவனிடம் நல்லவன் போலதான் நடந்து கொண்டான். மிரியட்ஸ், டெவில் கேங் இரண்டுமே ஹெர்பல் மெடிசனில் ஒரு முக்கியமான இடத்தை பெற்ற அமைப்புகளாக உள்ளது. இப்போது இந்த இரண்டு பேரில் ஹரிஷ் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறான்? ஹரிஷுக்குள் கேள்வி எழுந்தாலும் அதை பற்றி அப்புறம் யோசிக்கலாம் என்று முடிவெடுத்த ஹரிஷ் தலைவியை நிமிர்ந்து பார்த்தான். நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இப்போ இதுல நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும் என்று யோசனையோடு கேட்டான். நீ அந்த காலேஜில் சேரணும். உண்மையாவே அங்கே என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சு எங்ககிட்ட சொல்லணும். தலைவி கூற, என்ன ஒரு ஸ்பையா இருக்க சொல்றீங்களா என்று ஹரிஷ் அதிர்ச்சியுடன் கேட்டான். நான் கேட்கறது ஒரு கஷ்டமான உதவின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. நீ தான் அதுக்கு பொருத்தமான ஆளாக இருப்பேன்னு தோணுது. உனக்கு கொடுத்த அந்த பதவிக்கு நீ நியாயம் செய்யணும். அப்போ தான் நான் ஒரு சரியான முடிவை தான் எடுத்திருக்கேன்னு மற்றவங்களும் நம்புவாங்க. கண்டிப்பாக அந்த காலேஜ் பெரிய லெவலில் பேசப்படும். நம்மளோட ஹெர்பல் மெடிசனை பற்றி தெரிஞ்ச நிறைய பணக்கார வீட்டு பிள்ளைகள் அந்த காலேஜில் சேர்ந்து படிப்பாங்க. ஸோ நீயும் அவங்கள ஒருத்தராக அங்கே சேர்ந்து எங்களுக்காக ஏதாவது கண்டுபிடிச்சிட்டு வரணும் என்று விளக்கமாக எடுத்து சொன்னாள் தலைவி. அங்கிருந்து அப்படி நான் என்னத்தை கண்டுபிடிச்சிட்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஹரிஷ் கொஞ்சம் பயத்துடன் கேட்டான். அந்த காலேஜை தொடங்கி நடத்த போகிற அமைப்புகளில் ஒன்று புதுசாக ஒரு ஹெர்பல் மெடிசனை உருவாக்க போகிறதா கேள்விப்பட்டேன். நீ அதோட ஃபார்முலாவை கற்றுக்கிட்டு எங்ககிட்ட வந்து சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன். தலைவி நேரடியாக சொல்ல ஹரிஷ் என்ன பதில் கூறுவதென்று தெரியாமல் முழித்தான். இவ்வளவு தூரம் வந்த பிறகு அவன் இதிலிருந்து பின்வாங்க முடியாது. இது ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பு. அவன் மீது துளி சந்தேகம் வந்தாலும் நிச்சயம் அவன் இங்கிருந்து வெளியே செல்ல முடியாது. அதனால் இப்போதைக்கு அவர்கள் கூறுவதை ஒப்புக்கொள்வதைத் தவிர ஹரிஷுக்கு வேறு சாய்ஸ் இல்லை. அவன் சரி என்று தலையசைக்க தலைவியின் முகத்தில் ஒரு நிம்மதி தெரிந்தது. அதன் பிறகு ஹரிஷ் அங்கிருந்து ராஜ மரியாதையுடன் அனுப்பி வைக்கப்பட்டான். தன்னுடைய சீக்ரெட் பிளேஸிற்கு திரும்பி வந்த ஹரிஷ் இதுவரை நடந்த எல்லாத்தையும் வரிசைப்படுத்தி யோசிக்க முயற்சித்தான். டெவில் கேங்கின் தலைவி சொல்வதை பார்க்கும்போது இந்த ஹெர்பல் மெடிசனுக்கு பின்னணியில் ஒரு தனி உலகம் இயங்கிக் கொண்டிருப்பது புரிந்தது. அதில் நிறைய குழுக்கள் உள்ளது. அதில் அவனுக்கு தெரிந்தது டெவில் கேங் மற்றும் மிரியட்ஸ். இந்த இரண்டு கூட்டத்திலும் ஹரிஷ் ஒரு முக்கியமான பதவியில் உள்ளான். இது நிஜமாகவே அவனுக்கு சாதகமானதா, இல்லை ஆபத்தை விலை கொடுத்து வாங்குவது போலாகுமா? போக போகத்தான் தெரியும். சென்னையில் புதிதாக தொடங்கப் போகும் அந்த காலேஜை பற்றி கேள்விப்பட்டதிலிருந்து ஹரிஷுக்கும் அங்கு என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் ஏற்பட்டது.
அதனால் மற்றதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இப்போதைக்கு அந்த காலேஜை பற்றிய உண்மையை அறிந்து கொள்வதில் கவனம் செலுத்தலாம் என்று முடிவு செய்தான். ஹரிஷ் ஹெர்பல் மெடிசனுக்குள் கால் எடுத்து வைத்ததிலிருந்து அந்த உலகத்தில் புதைந்து கிடக்கும் ரகசியங்கள் அவனுக்கு தொடர்ந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. உண்மையிலேயே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கு. இப்போதான் ஆட்டமே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு புன்னகையுடன் சொல்லிக்கொண்ட ஹரிஷ் அடுத்து வரும் சவால்களை சந்திக்க தயாரானான். அடுத்து வந்த நாட்களில் ஹரிஷுடைய நாட்கள் வழக்கம் போல செல்ல ஆரம்பித்தது. நரேந்திரனை அடித்து தூக்கி போட்டதற்கு மறுநாள் பிரபல தொழிலதிபரின் மகன் காயங்களுடன் சாலையோரத்தில் கண்டெடுப்பு என்பதுதான் தமிழ்நாட்டின் முக்கியமான செய்தித்தாள்களின் தலைப்புச் செய்தியாக இருந்தது. ஆனால் அதை யார் செய்தார்கள் என்பதை இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்னொரு பக்கம் ஜீவா ஓரளவிற்கு குணமாகிவிட ஹரிஷும் திவ்யாவும் அவனை வீட்டுக்கு அழைத்து வந்தனர். ஜீவாவின் தாத்தா பிரபாகரன் அவனை ஆர்வமாக வரவேற்றார். அவனுடைய காயங்களெல்லாம் நன்றாக குணமாகி இருந்தாலும் இப்போதைக்கு அவன் வீல் சேரில் தான் இருந்தான். ஆனால் அவன் கூடிய சீக்கிரம் நடந்து விடுவான் என்பதில் அவர்கள் எல்லோருக்கும் நிறையவே நம்பிக்கை இருந்தது. நீ இவ்வளோ சீக்கிரம் சரியானதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்றார் பிரபாகரன். ஜீவாவின் வீட்டில் அவனுடைய சொந்தக்காரர்கள் சிலர் அவனை பார்ப்பதற்காக வந்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஹரீஷுடன் அவ்வளவாக முகம் கொடுத்து பேசவில்லை. ஜீவா அடிபட்டதற்கு அவன்தான் காரணம் என்று நினைத்ததுடன் அவன் எந்த ஃபேமிலி பேக்ரவுண்டும் இல்லாத சாதாரண ஆள் என்று கருதினார்கள். ஹரிஷ் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் எப்போதும் போல அந்த வீட்டில் இருந்தவர்களுடன் சகஜமாக பேசினான். அவர்கள் எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று பிரபாகரன் ஜீவாவை பார்த்து, கூடிய சீக்கிரமே சென்னையில் ஒரு ஆயுர்வேத காலேஜ் திறக்க போகிறாங்க. நேச்சுரல் ஹீலிங் ஆர்ட்ஸ்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. அதில் நமக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்களை கற்றுத்தர போகிறதா கேள்விப்பட்டேன். நீ அதில் சேர்ந்து படித்தா நம்ம ஃபேமிலிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்று கூறினார். பிரபாகரனுக்கு எப்போதுமே ஜீவாவின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. எதிர்காலத்தில் அவன் தங்களுடைய குடும்பத்தை பெரிய இடத்திற்கு கொண்டு செல்வான் என்று எதிர்பார்த்தார். அப்போதுதான் அவருடைய நண்பர்கள் மூலமாக அந்த காலேஜ் பற்றிய செய்தி கிடைத்தது. அங்கு சொல்லிக் கொடுக்கப்படும் விஷயங்களை ஜீவா கற்றுக்கொண்டால் அது அவர்களுடைய எதிர்காலத்திற்கு உறுதுணையாக இருக்கும் என்று நினைத்தார் பிரபாகரன். சரி தாத்தா, ஆனால் நான் காலேஜுக்கு போயிட்டா இந்த ஃபேமிலி பிஸ்னஸை யார் பார்த்துக்குவா? ஜீவா கவலையுடன் கேட்டான். அவனுடைய தாத்தா சில வருடங்களுக்கு முன்பே மொத்த பொறுப்பையும் அவனிடம் கொடுத்துவிட்டு ஓய்வெடுக்கத் தொடங்கிவிட்டார். அப்படி இருக்கும் பொழுது ஜீவா பிஸ்னஸையும் பார்த்து கொண்டு அந்த காலேஜிற்கும் செல்வதென்பது சாத்தியமில்லாத ஒன்று. அதை யோசித்துதான் அவன் அப்படி கேட்டான். அதை பற்றி நீ கவலைப்படாத ஜீவா, திவ்யா அதை பார்த்துக்குவா. அவ ரொம்ப புத்திசாலி. அவளுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா நான் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன் என்று சாதாரணமாக கூறினார். அவர் இதை பற்றியெல்லாம் ஏற்கனவே யோசித்து முடிவெடுத்து விட்டார் என்பது ஹரிஷுக்கும் ஜீவாவுக்கும் புரிந்தது. அதற்கு மேல் மறுக்க காரணம் இல்லாததால் சம்மதமாக தலையாட்டிய ஜீவா, ஹரிஷ், உனக்கு தான் இதில் என்னோட ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம், ஸோ நீயும் என் கூட வரியா என்று திடீரென்று ஹரிஷை பார்த்து கேட்டான்.
அஃப்கோர்ஸ், இதை நீ கேட்கணுமா என்றான் ஹரிஷ். அவனுக்கு பழம் நழுவி பாலில் விழுந்ததை போல இருந்தது. தனியாகத்தான் அங்கே போக வேண்டுமோ என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தவன் இப்போது ஜீவாவும் உடன் வரப்போகிறான் என்று தெரிந்த பிறகு உள்ளுக்குள் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்போது அங்கிருந்த ஜீவாவின் உறவினர்களில் ஒருவர், அந்த காலேஜில் சேர்றது அவ்வளோ ஒன்றும் ஈஸி கிடையாது, உனக்கு ஏதாவது கனெக்ஷன்ஸ் இருக்கா என்று ஹரிஷை பார்த்து கிண்டலாக கேட்டார். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஜீவா முகத்தை கடுகடுவென்று வைத்துக்கொண்டு அவரை பதிலுக்கு கேட்டான். என்னதான் அவனுடைய சொந்தக்காரர்களாக இருந்தாலும் அவர்கள் ஹரிஷை அவமானப்படுத்துவது போல பேசுவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஜீவா, நீ எதுக்கு இப்படி நமக்கு சம்பந்தமே இல்லாத ஆளுங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ற? திவ்யா, உன் ஹஸ்பண்ட் கிட்ட நீயாவது எடுத்து சொல்ல மாட்டியா? ஏற்கனவே அடிபட்டது பத்தாதா என்று ஹரிஷை குத்தி காட்டுவது போல இன்னொருவர் பேசினார். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. என் ஹஸ்பண்டும் ஹரிஷும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்றுனா கூட இன்னொருத்தர் தாங்கிக்க மாட்டாங்க. இதில் நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? திவ்யா சாதாரணமாக பதில் சொன்னாள். என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்னமோ இவனை பார்த்தா அந்த காலேஜில் சேர முடிஞ்ச ஆள் மாதிரி தெரியல. அப்படியே ஜீவாவோட பேரை வச்சு சேர்ந்தாலும் ஒரு வருஷத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டான். நான் இதை ஒரு சேலஞ்சாகவே சொல்கிறேன். ஏன்னா நேற்று தான் அவங்க 2 ரூல்ஸை புதுசாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல் ரூலே, அந்த காலேஜில் சேர்றவங்க நல்ல பேக்ரவுண்ட் இருக்கிற குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும். அதுவும் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் 3 பேர் மட்டும்தான் சேர முடியும். எதுக்காக இந்த ரூல்னு கேட்டால், அங்கே சொல்லித்தரப்போகிற கோர்ஸ் அந்த அளவுக்கு காஸ்ட்லியானது. சாதாரண மக்களால் அங்கே சேர்ந்து படிக்கிறத கனவுல கூட நினைக்க முடியாது என்று ஒரு மாதிரி குரலில் கூறினார். ஹரிஷ் அந்த முதல் ரூலை பற்றி கவலைப்படவில்லை. அவர்களுக்கு தெரியாவிட்டாலும் அதில் சொல்லப்பட்ட எல்லா தகுதிகளும் ஹரிஷுக்கு நிறையவே இருக்கிறது. அப்போ ரெண்டாவது ரூல் என்ன? ஹரிஷ் ஆர்வம் தாங்க முடியாமல் கேட்டான். அவனை அலட்சியமாக பார்த்த அந்த சொந்தக்காரர், அந்த கோர்ஸ் மொத்தம் 4 வருஷம் படிக்க வேண்டியது. ஒவ்வொரு இயர் எண்ட்லேயும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும், கஷ்டமான எக்ஸாம்ஸ் இருக்கும். சிலது குரூப்பாக சேர்ந்து பண்ணணும், சிலது தனியாக பண்ண வேண்டியிருக்கும். யாராவது அதை சரியாக செய்யலைன்னா அவங்கள அந்த கோர்ஸ்லேருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க என்று சொல்லி முடித்தார். அதை கேட்டவுடன், ஹரிஷ், நம்மளால் இதை செய்ய முடியும் தானே என்று ஜீவா கவலையுடன் கேட்டான். நேரடியாக சொல்லாவிட்டாலும் ஹரிஷின் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பற்றி நியூயார்க் போன போதே ஜீவா அறிந்திருந்தான். அதனால் ஹரிஷ் அதில் சேர முடியுமா என்பதை பற்றி அவனுக்கும் சந்தேகமில்லை. அந்த இரண்டாவது ரூலை பற்றித்தான் ஜீவா கவலைப்பட்டான். கண்டிப்பா ஜீவா, நம்மளால முடியும். உன் கூட கடைசி வரைக்கும் துணையாக இருப்பேன்னு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன். ஹரிஷ் அவனுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக பதில் கூறினான். சரி, அப்படின்னா நம்ம கூடிய சீக்கிரம் காலேஜில் மீட் பண்ணலாம். ரொம்ப வருஷம் கழித்து திரும்பவும் காலேஜ் போகிறது ஒரே எக்ஸைட்டடாக இருக்குது, ஜீவா உற்சாகமாக கூறினான். சரி ஜீவா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நீ மறக்காமல் இதை டெய்லியும் எடுத்துக்கோ. அப்போ தான் காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி முழுசாக குணமாக முடியும் என்று சொன்னபடி பாக்கெட்டில் இருந்து ஜீவாவிற்காக ஸ்பெஷலாக தயாரித்த ஹெர்பல் மெடிசனை எடுத்து திவ்யாவிடம் கொடுத்தான் ஹரிஷ்.
ஹரிஷ், இந்த மருந்து உனக்கு எங்க கிடைச்சது? பிரபாகரன் நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் கேட்க, தாத்தா, இது எல்லாமே ஹரிஷ் சொந்தமாக தயாரிக்கிறது. அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? அன்னைக்கு திவ்யாவை கூட ஹரிஷ் தான் காப்பாத்தினான்னு சொன்னேன்ல. இப்போ கூட நான் இந்த அளவுக்கு குணமானதுக்கு ஹரிஷோட மருந்து தான் காரணம். என்ன ரொம்ப கசப்பாக இருக்கும், அது மட்டும்தான் எனக்கு பிடிக்கல. ஜீவா பதில் கூற தாத்தாவும் மற்ற உறவினர்களும் ஹரிஷை ஒரு அதிசய பொருள் போல பார்த்தனர். இந்த மாதிரி ஒரு மருந்தை தயாரிப்பது ரொம்பவே கஷ்டமான விஷயம் என்று பிரபாகரனுக்கு தெரியும். அதனால்தான் ஜீவாவை அந்த காலேஜுக்கு சென்று படிக்கச் சொல்லி கூறினார். ஆனால் ஹரிஷ் இவ்வளவு சின்ன வயதிலேயே அதில் திறமை வாய்ந்தவனாக இருப்பதை அவரால் நம்பவே முடியவில்லை. இப்பொழுதே இப்படி என்றால் காலேஜிற்கு போன பிறகு அவனால் எந்த அளவிற்கு சாதிக்க முடியும் என்பதை யோசித்து பார்த்தார். ஜீவா உண்மையிலேயே ஒரு நல்ல ஃப்ரெண்டை தான் பிடிச்சிருக்கான். இவனோட துணை இருந்தா நம்ம ஃபேமிலியால் இன்னும் நல்ல நிலைமைக்கு வர முடியும் என்று நினைக்கும் போதே அவருக்கு சந்தோஷமாக இருந்தது. ஜீவா முதல்லயே சொன்னான், ஆனால் நீ இந்த அளவுக்கு டேலண்டா இருப்பேன்னு எனக்கு தெரியாது. பிரபாகரன் ஆச்சரியத்துடன் கூற ஹரிஷ் ஒரு மென்மையான சிரிப்புடன் அதை ஏற்றுக்கொண்டான். அதை கேட்ட ஜீவாவின் உறவினர்கள் இருவரும் ரொம்பவே சங்கடப்பட்டார்கள். பேசாமல் அங்கிருந்து எழுந்து ஓடிவிடலாமா என்று கூட நினைத்தார்கள். ஒரு சாதாரண பையன் என்று நினைத்த ஹரிஷுக்கு இப்படி ஒரு டேலண்ட் இருக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஜீவா, அப்புறம் உனக்காக இன்னொரு விஷயமும் வச்சிருக்கேன் என்று ஹரிஷ் தன்னுடைய மற்றொரு பாக்கெட்டிலிருந்து அவனுடைய ட்ரேட்மார்க்கான பவர் பில் டேப்லெட்டுகளை எடுத்து கொடுத்தான். உனக்கு கொஞ்சம் நல்ல உடம்பு சரியானதுக்கப்புறம் இதை கொடுக்கலான்னு நினச்சிருந்தேன் என்று ஹரிஷ் கூற அவன் கையில் இருந்ததை பார்த்த ஜீவா, இது புது டேப்லெட்டா இருக்கு ஹரிஷ், இவ்வளவு நாள் நீ கொடுத்ததுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டான். இவ்வளவு நாள் நான் உனக்கு கொடுத்தது உன்னோட உடம்பை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கும் உடஞ்ச எலும்புகளை ஜாயின் பண்ணுறதுக்கும். இது பொதுவாக நான் மற்றவங்களுக்கு கொடுக்குற ஹெர்பல் டேப்லெட். இதோட பேர் பவர் பில். இது உனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சக்தியை கொடுக்கும். நீ சாப்பிட்டு பாரு, உனக்கே புரியும். ஹரிஷ் அந்த டேப்லெட்டை பற்றி எக்ஸ்பிளைன் செய்தான். அதற்குள் ஹரிஷை பார்த்து பொறாமைப்பட்ட அந்த உறவினர்களில் ஒருவன், ஜீவா, இப்படி யார் எதை கொடுத்தாலும் நீ பாட்டுக்கு வாங்கி சாப்பிட்ருவியா? என்னன்னே தெரியாத அந்த டேப்லெட்டை சாப்பிட்டுட்டு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது என்று கேட்டான். அதை கேட்டதும் பிரபாகரன், நீ கொஞ்சம் வாயை மூடுறியா? என்ன பேசுகிறோம்னே தெரியாமல் எதையாவது உளர வேண்டியது என்று எரிச்சலுடன் கூறினார். முதல் முறை பார்த்தபோதே பிரபாகரன் ஹரிஷை பற்றி கணித்திருந்தார். அவருக்கு இருந்த வாழ்க்கை அனுபவத்தில் ஜீவாவிடம் இல்லாத சில குணங்கள் கூட ஹரீஷிடம் இருப்பது அவருக்கு புரிந்தது. எப்படி பார்த்தாலும் அவன் நிச்சயம் ஒரு ஏமாற்றுக்காரனாக இருக்க மாட்டான் என்பதை பிரபாகரன் உறுதியாக நம்பினார். ஹரீஷ், நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்காத, அவங்க எப்பவுமே அப்படிதான் என்று மன்னிப்பு கேட்கும் குரலில் கூறினார். அவரை பார்த்து மெதுவாகச் சிரித்த ஹரீஷ், பரவாயில்ல தாத்தா, அவங்க சொல்கிற மாதிரி உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகமாக இருந்தால் ஜீவா இதை எடுத்துக்க வேண்டாம், என்கிட்ட இதை வாங்குறதுக்கு ஆல்ரெடி நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று சாதாரணமாக சொன்னான். ஹரிஷ், அதை நீ என்கிட்ட கொடுக்க முடியுமா? பிரபாகரன் ஆர்வமுடன் கேட்க, தாராளமா தாத்தா என்ற ஹரிஷ் அந்த டேப்லெட்டை அவரிடம் கொடுத்தான். சில நிமிடங்கள் அதை உற்று பார்த்த பிரபாகரன் உற்சாகமாக நிமிர்ந்தார். டேப்லெட் வைத்திருந்த அவருடைய கை லேசாக நடுங்கத் தொடங்கியிருந்தது. ஹரிஷ், நிஜமாவே இது ஒரு பவர் பில் தானா? இது வரைக்கும் இதை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இன்றைக்கி தான் இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறேன் என்று பிரபாகரன் தடுமாற்றத்துடன் கூறினார். உங்களுக்கு இதை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறத நினச்சி நான் சந்தோஷப்படுறேன் என்றான் ஹரிஷ். இது நிஜமாவே ஒரு நல்ல டேப்லெட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா தாத்தா? ஹரிஷை கிண்டல் செய்த அந்த உறவினர் கேட்க, ஆமாம், நான் அதை உறுதியாக நம்புகிறேன் என்றார் பிரபாகரன். உடலில் சக்தி அதிகரிப்பதற்காக இந்த மாதிரியான டேப்லெட்டுகளை பயன்படுத்தும் பழக்கம் அவரை போன்ற பணக்காரர்களிடையே அதிகமாக புழக்கத்தில் இருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.